எனக்கு அருமையான தேவ ஜனமே, இங்கு அழகாக வரையப்பட்ட மனிதனால் உருவாக்கப்பட்ட வரைபடமுள்ள பார்ப்பதற்கு அழகான சுவரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மனிதனால் உருவாக்கப்பட்ட, கரத்தினால் உருவாக்கப்பட்ட வரைபடம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இதோ நான் உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் கண்முன்னாக இருக்கிறது சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த வரைபடத்தை காட்டிலும் உன்னை தன் கைக்குள்ளே வைத்து உன்னுடைய துக்கத்தை, உன் வேதனைகளை, உன் வாழ்க்கையில் உள்ள சஞ்சலங்களை அறிந்திருக்கிறார். எனவே உன் வாழ்க்கை ஆண்டவர் கரத்தில் ஒப்புக்கொடு. ஆண்டவனை வரைந்திருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு வாழு. உன் வாழ்க்கையில் இருக்கிற வரைபடமானது பெரிய அற்புதத்தை செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் காணப்படும். உலக மனிதனை காட்டு மேன்மையாய் காணப்படுவாய். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.